ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசனின் முப்பத்தி மூன்றாவது போட்டி இன்று மும்பை வான்கடே மைதானத்தில் mumbaiindians மற்றும் Sunrisers ஹைதராபாத் அணிகளுக்கு இடையில் இடம்பெறப் போகின்றது. இரண்டு அணிகளும் பலம் பொருந்திய அணிகள். ஆனால் போட்டி இரண்டு அணிகளுக்கு முக்கியமான போட்டியாக மாறியிருக்கின்றது. ஹெட் டு ஹெட் பார்க்கும்போது Sunrisers ஹைதராபாத் அணி பத்து போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸை தோற்கடித்திருக்கின்றது. mumbaiindians அணி பதிமூன்று போட்டிகளில் சன்ரைசர்ஸை வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்கின்றது. குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மும்பை இந்தியன்ஸை பார்க்கும்போது ஹார்திக் பாண்டியா, rohithsharma மற்றும் திலக் வர்மா, ஸ்கை, சூரியகுமார் யாதவ் உள்ளிட்ட வீரர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று Sunrisers ஹைதராபாத் அணியும் பேட் cummins தலைமையிலே சிறந்த பேட்டிங் ஆர்டர்ஸை கொண்டிருக்கக்கூடிய அணிகளாக ட்ரவிஸ் ஹெட் உள்ளிட்ட வீரர்கள் காணப்படுகின்றார்கள். இஷான் கிஷன், ட்ரவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் உள்ளிட்ட வேகமாக ஓட்டங்களை குவிக்கக்கூடிய வீரர்கள் மற்றும் பந்து வீச்சாளர்களும் சிறந்த பந்து வீச்சாளர்களை உள்வாங்கி இருக்கக்கூடிய அணிதான் Sunrisers ஹைதராபாத் அணி. இந்த முறை ipl தொடரில் இதுவரை இடம்பெற்றுள்ள போட்டிகளின் அடிப்படையில் புள்ளி விவரத்தை இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். நேற்றைய த்ரில்லான சூப்பர் ஓவர் வெற்றியோடு டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பத்து புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் இருக்கின்றது. குறிப்பாக இந்த அணி மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக மாத்திரம் தோல்வியை சந்தித்திருந்தது. Gujarat Titans, Royal Challengers Bangalore, Punjab Kings மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகள் தலா எட்டு புள்ளிகளை பெற்று இரண்டு முதல் ஐந்தாம் இடங்கள் வரையில் இருக்கின்றன. அதேபோன்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஆறு புள்ளிகளை பெற்றிருக்கிறது. Mumbai Indians, Rajasthan Royals, Sunrisers Hyderabad மற்றும் chennaisuperkings அணிகள் தலா நான்கு புள்ளிகளை பெற்று கடைசி நான்கு இடங்களில் இருக்கின்றன. ஆனால் இந்த நான்கு அணிகளுக்கும் போட்டிகள் இருக்கின்றன. குறிப்பாக எட்டு அல்லது ஏழு போட்டிகள் காணப்படுகின்றன. chennaisuperkings அணிக்கு இன்னும் ஏழு போட்டிகள் இருக்கின்றன. அந்த ஏழு போட்டிகளில் அதிக அளவிலான வெற்றிகளை, ஆறு வெற்றிகளையோ ஏழு வெற்றிகளை பதிவு செய்தால் நிச்சயமாக அடுத்த சுற்றுக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தொடரில் அதிக ஓட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய வீரர்கள் இவர்கள். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் நிக்கோலஸ் பூரான் அதிக ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். இவர் மொத்தமாக பெற்றிருக்கக்கூடிய ஓட்டங்களை பார்க்கும் போது முன்னூற்று ஐம்பத்தி ஏழு. சாய் சுதர்ஷன் குஜராத் டைட்டன்ஸ் அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் முன்னூற்று இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள். அதே போன்று மிச்சல் மார்ஷ், ஸ்ரேயாஸ் ஐயர், viratkohli, Suryakumar Yadav, Lokesh ராகுல் மற்றும் ஜாய்ஸ்வால் ஆகியோர் அடுத்தடுத்த இடங்களில் அதிக ஓட்டங்களை குவித்திருக்கக்கூடிய வீரர்களாக காணப்படுகின்றனர். படுத்த வேண்டியது இம்முறை ipl ஆக்ஷனும் சரி, கடந்த வருடங்களில் இடம்பெற்ற ipl ஆக்ஷனிலும் சரி, கடந்த முறை நிக்கோலஸ் புரான் மற்றும் ட்ரவிஸ் ஹெட், இம்முறை லோகேஷ் ராகுல் ஆகிய வீரர்களை chennaisuperkings அணி ஆக்ஷனிலே ஏலத்திலே தமக்கான வீரர்களாக எடுப்பதற்கு தவறு இருந்தமை ஞாபகப்படுத்த வேண்டிய ஒன்று. இம்முறை அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர்கள் இவர்கள். இம்முறை பந்து வீச்சில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் chennaisuperkings அணியினுடைய நூர் அகமது பன்னிரண்டு விக்கெட்டுகள். அதே போன்று அதிக பந்துகள் டாட் பால்ஸ் வீசிய வீரர் chennaisuperkings அணியினுடைய கலீல் அகமது. அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்கள் வரிசையிலே குல்தீப் யாதவ் காணப்படுகின்றார். கலீல் அகமது மற்றும் ஷார்துல் தாக்கூர், வருண் சக்கரவர்த்தி இவர் போன்ற வீரர்கள். அதே போன்று பந்து வீச்சிலும் அதிக டாட் பால் வீசியவர்கள் வரிசையில் முகமது சிராஜ், வருண் சக்கரவர்த்தி, ஜோஃப்ரா ஆர்ச்சர் போன்ற வீரர்களும் காணப்படுகின்றனர். இதுவரை சதம் அடித்த வீரர்கள் இஷான் கிஷன் முதலாவது வீரராக, அதே போன்று பிரியான்ஸ் ஆர்யா மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோர். ipl இப்பொழுது சூடு பிடித்திருக்கின்றது என்று சொல்லலாம். விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லை. இறுதியாக இடம்பெற்ற இரண்டு போட்டிகளுமே விறுவிறுப்பான போட்டிகளாக மாறியிருந்தன. நேற்றைய போட்டி சூப்பர் ஓவரிலே போட்டியின் முடிவு மாறப்பட்டிருந்தது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சூப்பர் ஓவரிலே வெற்றி பெற்றிருந்தது. அதே போன்று நேற்று முன்தினம் இடம்பெற்ற போட்டி பஞ்சாப் கிங்ஸ் அணி ஆக குறைந்த ஓட்டங்களை இலக்கு வைத்து இருந்தாலும் அந்த போட்டியிலே சிறந்த முறையில் டிஃபென்ஸ் செய்து ipl வரலாற்றில் சாதனையோடு வெற்றியை பதிவு செய்திருந்தது. ஆக குறைந்த ஓட்டு எண்ணிக்கை டார்கெட் நூற்று பன்னிரண்டு, அதனை டிஃபென்ஸ் செய்து எதிரணியை கட்டுப்படுத்தி ipl போட்டிகளில் வரலாற்று சாதனை படைத்திருந்தது பஞ்சாப் கிங்ஸ் அணி கொல்கத்தாவுக்கு எதிரான போட்டியில். இன்று.